அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி எட்டு. ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். பதினொன்று. ஜம்பூத்வீப தாதகி சண்ட ஐராவத க்ஷேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவத க்ஷேத்திர பூதகால ஸ்ரீ நிர்கடிக தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.